Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சரியான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்வேதாவை வந்து பாரதிக்காக அடி வெளுவெளுன்னு வெளுத்து எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதாக்கு அதிரடியாக மாப்பிள்ளையும் பார்த்துட்டாங்க. சாரதா அம்மா வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து கெஸ்ட் ஹவுஸ் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த ஊரில் இருந்தால் சரியாக வராது, நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, கிளம்பலாம் அப்படின்னோடனே சரி போகலாம் பாரதி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் என்ன இங்கே இருந்தால் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தோடனே சாரதா அம்மா பார்த்துட்டு வந்து தவிக்கிறாங்க. ஆதி 2 நாளாக நான் வந்து தவியாக தவிச்சிட்டு இருந்தேன், ஏதோ தப்பாக நடக்க போகுதுன்னு நினச்சேன், கடைசியில் உனக்கு இப்படி அடிபட்டிருக்கே, என்ன ஆச்சுப்பா அப்படின்னு கேட்குறப்ப, பதறாதீங்கம்மா, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஸ்லிப் ஆகிட்டேன் அப்படின்னோடனே, எது ஸ்லிப் ஆனதுக்கு தான் வந்து அறிவு வந்து கேட்குறாப்புல, இவ்வளோ பெரிய அடியோடு வந்திருக்கியா, இதுக்கு தான் இந்த எங்களை கேட்காம வந்து வெளியூருக்கெலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள் எங்ககிட்ட சொல்லாமல் போனது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னோடனே சாரதாம்பா வந்து பேசாமல் இருங்க, என்ன ஆச்சுப்பா அப்படின்னோடனே, இல்லைம்மா ஃபோட்டோ எடுக்க போயிருந்தேனம்மா, போகிறப்ப வந்து பெரிய பள்ளத்தில் வந்து விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் பாரதி தாம்மா என்னை கண்டுபிடிச்சி காப்பாற்றி அழைச்சிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொன்னால், பாரதி மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னோடனே செம்ம எமோஷனல் ஆகிறாங்க சாரதாம்மா. பாரதி கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நன்றிம்மா, ஒவ்வொரு தடவையும் நீ தான் என் பையனை வந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்க, நான் வந்து வாழ்க்கையில் உன்னை வந்து மறக்கவே மாட்டேன். அம்மா எனக்கெல்லாம் எதுக்குமா நீங்கள் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. சரி பரவாயில்லம்மா, இப்படிலாம் என்னை நன்றி சொல்லி என்னை வந்து பிரித்து பார்க்காதீங்க அப்படின்னா, அப்படி இல்லைம்மா, சரி நீ ஆதியை கூட்டிகிட்டு போய் வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு ரெஸ்ட் எடுக்க சொல்லு அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு பாரதியை வந்து ஆதியை அழைச்சிட்டு போய் உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து தமிழ் பாப்பா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சாரி டாடி, அப்பா என்னால் வந்து நீ இப்படி அடிபட்டிருக்கிறது வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ எப்போதும் போல் ஜாலியாக இரு, எனக்கு இந்த இன்னும் ஒரு வாரம் இந்த கட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக உன் கூட சந்தோஷமாக வந்து நான் வீட்லேயே இருப்பேன்ல அப்படி நினச்சிக்க அப்படின்னா, அப்படியா சொல்கிறீங்க, இனிமேல் நான் தான் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னோடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் நிறைய ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம், இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கப்ப வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோடனே பாரதி கிட்டேருந்து பிடுங்கி வாங்கி ஊட்டி விட்றாங்க. தமிழ் பாப்பா வந்து ஊட்டி விட்றாங்க ஆதிக்கு. ஊட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பாரதி ஏன் நீ வந்து இவ்வளோ டல்லாக இருக்க, அதான் நல்லா இரு, அதான் நீ தான் என்னை காப்பாற்றி அழைச்சிட்டு வந்துட்டல்ல, அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப, இல்லை அது இருந்தாலும் வந்து எனக்கு மனசே சரியில்லை அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், என்னை பார்த்துக்கிறதுக்கு வந்து என் பொண்ணு இருக்கா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஆதியும் தமிழ் பாப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அம்மா வந்து ரூமில் வந்து தனியாக உட்காந்துருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து ஸ்வேதா வந்து வம்புழுக்கலான்ட்டு வந்து ஏற்றி விடலான்ட்டு பாரதி மேலே பழி சொல்லலான்ட்டு இங்கே வராங்க. வந்தோன்னே வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி ஏற்கனவே அவள் வந்து மொதல் புருஷன் வந்து போயிட்டாங்க, அவளுக்கு ராசியே இல்லாதவ அப்படின்னு சொன்னோன்னே பலாருன்னு அடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, பாரதியை பற்றி இன்னொரு தடவை என் முன்னாடி தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காத, பாரதி வந்து ஏதோ அவளால் தான் வந்து ஆதி நல்லபடியாக வந்திருக்கான், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்த பழசெல்லாம் மறந்துடுச்சா, எல்லாம் என்னை மறந்துட்டு என்னை வந்து அடிக்க வரீங்க அப்படின்னோடனே, பின்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, பாரதியை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது, அவள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா, ஒரு தடவை வந்து கோவிலில் வந்து இருக்கிறப்ப ரவுடிங்கெல்லாம் வந்தாங்க, நான் கூட பார்த்து பயந்துட்டு தான் இருந்தேன். அவள் தான் வந்து கையில் பிடிச்சி காய்கறி வெட்டுற பொருளை எல்லாத்தையும் பிடிச்சி கண்ணெதிராக பார்த்துருக்கேன். பாரதி வந்து ஒவ்வொரு தடவையும் ஆதிக்கு ஒன்றுனா துடிச்சியா துடிப்பா. நீ வந்து அவளை தப்பாக பேசுகிறது பாவம், நம்ம ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டோம்னா அதோட விட்டுறணும், அதை விட்டுட்டு நீ மேற்கொண்டு வந்து தப்பு மேலே தப்பு மேலே பண்ணணும்னு என்னையும் சேர்த்து இழுத்து விடுற பாரு, அது ரொம்ப தப்பு, இனிமேல் இந்த மாதிரி செய்யாத அப்படின்னோன்னா, அப்படியா விஷயம், நான் எல்லாத்தையும் ஆதிக்கிட்ட நான் சொல்லிடுறேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. உடனே வந்து அறிவு கண்ணு அடித்து, என்ன அக்காவையே மிரட்டுற லெவலுக்கு நீ வந்து பேசுகிற அப்படின்னு, அக்காவை நான் ஏன் அத்தையை ஏன் மிரட்ட போகிறேன், நான் உங்களுக்கு வந்து உண்மையை புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சாரதாம்மா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இப்போ இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் நமக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு தரகர் வந்து ஃபோட்டோஸோடு வந்து ஸ்வேதா கிட்ட வந்து காட்டுறாங்க. இந்தாங்க இதில் ஒரு 10-15 மாப்பிள்ளை இருக்குது, ஃபோட்டோஸ் எல்லாமே பெரிய அடுத்த ஆளுங்க தான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு யார் என்னென்னு செலக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னது உனக்கு யார், மரியாதையாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போய்டு அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது மேடம், நீங்கள் இதில் செலக்ட் பண்ணியே ஆகணும், இன்னும் ஒரு வாரத்தில் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. நீ எனக்கு எப்படிடா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் தட்டி விட்றாங்க ஸ்வேதா. உடனே வந்து சாரதாம்மா வர்றாங்க, வந்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஆமாம் எதுக்கு இப்போ நீ ஃபோட்டோஸ் எல்லாம் தட்டி விட்ற, அவர்கிட்ட தப்பாக பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா, காலகாலத்தில் ஆதி கல்யாணம் ஆகிடுச்சு, பாரதி கூட வந்து சேர்ந்து வாழ்றாள், அதே மாதிரி உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, அத்தை என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கேட்காம எப்படி நீங்கள் இதெல்லாம் முடிவு பண்ணணும், நீ சின்ன பொண்ணுமா, உனக்கெல்லாம் வந்து நல்ல விஷயத்தை நாங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சாரதாம்மா வந்து சொன்னோன்னே, முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் எதுவுமே ஆதிக்கு நடந்த விஷயம் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, சோப்பா இங்கே பாரு, ஒரே ஒரு தடவை நீ என்ன சும்மா சும்மா சொல்கிறதுன்னு என்னை மிரட்டிக்கிட்டு இருக்க, நானே வந்து இப்போ ஆதிக்கிட்ட போய் சொல்கிறேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, ஆதி வந்து என் பையன், என்னை நல்லாவே புரிஞ்சுப்பான், நான் எந்த தப்பும் செய்யலைன்னு, ஆனால் என்னை இனிமேல் இதை வச்சிடலாம் நீ வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, என்ன இப்போ நீ சொல்கிறியா நான் உன்னை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் சொல்ல வைக்கவா அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே அறிவும் சரி இங்கே ஸ்வேதாவும் சரி தடுமாறி நடுங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிற வழியை பாரு, இல்லை என்னை மிரட்டி தான் சொல்ல வைப்பேன்னு பார்த்தேன்னா நீ சொல்லலை என்னென்ன நான் போய் சொல்லிடுவேன் இன்னும் ஒரு வாரத்தில் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.